ராகவ் உள்ள ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியே அபி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவ் உள்ள அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. எட்டி எட்டி அபி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அங்கே வந்து டாக்டர் வெளியே வராங்க. வந்த உடனே அபி கேட்குறாங்க, ஒன்றும் இல்லைல்ல ராகவுக்கு, ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, நான் நல்லா செக் பண்ணிட்டேன், அவருக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் போய் பார்க்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், ஒரே ஒரு நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம் நான் போய் பார்க்குறேன் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி நீங்கள் மட்டும் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கேருந்து போகிறாங்க. அபி அப்படியே உள்ளே போகிறாங்க. போனோடனே ராகவ் அப்படியே கண்ணு முழிச்சு பார்க்குறாரு. பார்த்தோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே கிட்ட போய் உட்காந்துக்கிறாங்க. எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிடு அபி அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணுறாங்க. அப்படியே கையை பிடிச்சிக்கிறாங்க. அபி எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா, என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே நடந்து எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. ராகவ் வந்து காதுல சொன்னது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து பயங்கரமாக அழறாங்க. இங்கே பாருங்க, எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா ராகவ், என்னால் தாங்கவே முடியல. உங்களை அந்த குழிக்குள்ளேருந்து எடுக்கும் போது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா, என்னோட மனசு என்கிட்டயே இல்லை, அந்த அளவுக்கு இப்போ கூட எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. இங்க பாருங்க, I love you அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே ராகவ் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இங்க பாரு அபி, உனக்காக தான் நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. ஆமாங்க ஆமா, நீங்க எனக்காக தான் பிறந்திருக்கீங்க, என்னோட ராகவ் என்னோட ராகவ், நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா சொல்றாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு எதனா ஒண்ணுன்னா நான் உங்க உயிரை எங்க வேணாலும் போயிட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துருவேன், நீங்க தான் எனக்கு எல்லாமே, நீங்க இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோடனே ராகவ் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஓ, அந்த அளவுக்கு என்ன லவ் பண்றியா அப்படின்னு ராகவ் சொல்றாரு. ஆமாங்க ஆமா ஆமா, நான் என்னோட காதலை எப்போ உணர்ந்தேன் தெரியுமா, உங்களை அந்த அந்த பெட்டிக்குள்ள இருந்து எடுத்து பார்க்கும்போது அந்த நிமிஷம் எனக்குள்ள இருந்த அந்த காதல் வெளியே வந்ததை நான் பார்த்தேங்க, நான் பார்த்தேன். என்னோட மனசு முழுக்க நீங்க தான் இருக்கீங்க, நீங்க தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே பயங்கரமா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு அங்கிருந்து அபி அப்படியே வெளியே வராங்க. நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அணுகிட்ட சொல்றாங்க. இல்ல இல்ல நம்ம நாலு பேரும் சேர்ந்து ஒன்னாவே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்றாங்க. அதுக்குள்ள டாக்டர் கிட்ட போய் கேட்டுட்டு நாலு பேருமே சேர்ந்து போறாங்க வீட்டுக்கு. எப்படியாவது வளகாப்புக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சூப்பரா ரெடி ஆகுறாங்க. அபியோட அம்மா அத்தை எல்லாருமே சேர்ந்து நல்லா ரெடி பண்றாங்க. அழகா அழகா இருக்கம்மா, சூப்பரா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அழகா பேசிட்டு இருக்காங்க. இல்ல ராகவ் அபி யாரையுமே இன்னும் காணோம், எனக்கு ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. சரிம்மா இப்பதான் ஃபோன் இருக்குல்ல, ஒரு ஃபோன் பண்ணி தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ஃபோன் பண்றாங்க அஞ்சலி. ராகவ் அட்டன் பண்ணி பேசுறாரு. என்ன ராகவ் இன்னும் வரல, டைம் ஆகுது, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. இல்லக்கா ஒன்றும் இல்லை, நான் வந்துட்டே இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்கள் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல ராகவ் வந்துருவானா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. வளகாப்பு வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டி எல்லாருமே, மனோகர் எல்லாருமே எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டோடனே அங்கே வந்து அஞ்சலியை கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து அப்படியே உட்கார வைக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டாங்க. வந்துட்டோடனே சரி நலங்கு வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், ராகவ் அபி எல்லாருமே வரட்டும், வந்தாதான் நான் வந்து வளகாப்பு எல்லாமே பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அங்கே வந்து ராகவ் அபி அனு ஆகாஷ் நாலு பேருமே சேர்ந்து உள்ளே வராங்க. பார்த்தோடனே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அப்படியே அஞ்சலி எழுந்துக்கிறாங்க, கிட்ட போகிறாங்க.
ராகவ் உனக்கு ஒன்றும் இல்லைல்லடா, நீ நல்லா இருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நான் நல்லா தான்க்கா இருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லை. ஆமாம் நீ ஏன் இவ்வளோ லேட்டாக வந்த, என்ன பிரச்சனை, என்னது இது, நெத்தியில காயமாக இருக்குது அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. இல்லைக்கா ஒன்றும் இல்லை, லைட்டாக கீழே விழுந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே அஞ்சலி அமைதியாக இருக்காங்க. பொய் சொல்லாத ராகவ், பொய் சொல்லாத, தயவு செய்து நீ பொய் சொல்லாத, நீ பொய் சொல்கிறேன்னு உன் மூஞ்சிலேயே தெரியுது ராகவ், உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, உன்னை உயிரோட புதைச்சாங்கல்ல, எப்படி எப்படி ராகவ் நீ வெளியே வந்த, என் மனசு கஷ்டப்படக்கூடாது, என்கிட்ட உண்மையை சொல்லக்கூடாதுன்னு எப்படி ராகவ் நீ மறைச்ச எல்லாத்தையும், உன்னால் எப்படி இவ்வளோ கஷ்டத்தை தாங்க முடிஞ்சது ராகவ், என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கரமாக அழறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்னது இவன் உயிரோட வந்துட்டான், வந்ததும் இல்லாமல் எல்லா உண்மையும் அஞ்சலிக்கு தெரிஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா வருது, பயங்கரமாக கோவம் வருது அப்படியே முரளிக்கு. அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. ஆமாம் அம்மம்மா ஒன்றும் இல்லை அம்மம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்றாரு. இங்கே பாருடா டேய், சிக் வாயை மூடுடா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. அதை கேட்டோடனே பாட்டி, மனோகர், சுந்தரி எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே ராகவ் கிட்ட வந்து பேசுறாங்க. இங்கே பாரு ராகவ், இவ்வளோ பெரிய பாவத்தை அந்த பாவி பண்ணியிருப்பான்னு எனக்கு தெரியாது ராகவ், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ராகவ், நீ தான் ராகவ் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே ராகவ் அப்படியே ஹக் பண்ணிட்டு பயங்கரமா அழறாங்க. அங்கேருந்து அம்மம்மான்னு அவன் சொல்றான் முரளி அப்படியே ஓ வராங்க கிட்ட. டேய் சி வாயை மூடுடா, நீ பேசாத, நீ எவ்வளோ பெரிய கெட்டவன், நம்பிக்கை துரோகி, என்னோட தம்பியை என்னோட தம்பியை மண்ணுக்குள்ளேயடா புதைச்ச பாவி, உனக்கு என்னடா துரோகம் பண்ண, உன்னை நல்லா தான்டா பார்த்துக்கிட்டேன், உன் குழந்தைய நான் வயிற்றுல சுமந்துட்டு இருக்கேன், நான் எவ்வளோ சந்தோஷமா உன்கிட்ட பேசணும்னு வந்தேன் தெரியுமா, ஆனால் நீ என்ன பண்ணிட்டு இருந்த, சித்தி கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருந்த. என்ன சொன்ன என்ன சொன்ன, அவனை மண்ணுக்குள்ளே புதைச்சிட்டேன், இனிமே அவன் உயிரோட வரவே மாட்டான் அப்படி தானே சொன்னேன், அதுவும் உயிரோட புதைச்சிட்டேன்னு சொன்னல. அது மட்டும் இல்லை, அஞ்சலி வயிற்றுல இருக்க குழந்தைய எப்படியாவது அழிச்சிடணும், வெளியே வரக்கூடாதுன்னு நீயும் சித்தியும் பேசிட்டு இருந்த நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே அஞ்சலி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா எல்லாருமே கேட்குறாங்க. ஆமா இவன் கெட்டவன், இவன் முழுக்க முழுக்க கெட்டவன், இவன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா, என்னோட தம்பியை உயிரோட மண்ணுக்குள்ள புதைச்சிட்டு இங்க வந்து நின்றுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கு அப்படியே கோவமா வருது. இங்க உங்களை நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, ஒரு நல்ல மாப்பிள்ளை நினைச்சிட்டு இருந்தா இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கும் அப்படியே கோவமா வருது. மனோகரும் திட்டுறாரு, எதுக்காக இவ்வளோ சீப்பாக நடந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து திட்டுறாங்க. அப்படியே கோவமா வருது. சுந்தரியை பார்த்தோன்னே சுந்தரியை போய் பயங்கரமா மனோகர் போட்டு அடிக்கிறாரு. ஏய் நீ திருந்தவே மாட்டியாடி, ஏற்கனவே மருமகளுக்கு துரோகம் பண்ணி தானே வெளியே போன, இன்னுமா இன்னுமா திருந்தல, உன்னை என்ன பண்றேன்னு பாரு, இருக்கு உனக்கு இரு அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் பயங்கரமா கோவப்படுறாரு. ஐயோ இவன் கதையை முடிக்கிறேன் கதையை முடிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம கதையும் சேர்த்து முடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே கோவமா நின்றுட்டு இருக்காங்க. நாம இனிமே வெளியே போய் கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனா இருக்காங்க. அங்க வந்து அப்படியே ஷர்ட்டை பிடிக்கிறாங்க. முரளியோட ஷர்ட்டை பிடிச்சி கேட்குறாங்க, டேய் எதுக்காகடா இப்படி பண்ண, எதுக்காகடா இப்படி பண்ண, உன் மேலே நான் எவ்வளோ உண்மையான அன்பை வச்சிருந்தேன், எதுக்காகடா என்னை ஏமாத்தினேன், ஏன்டா என் குடும்பத்தை அழிக்கணும்னு நினைச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை பிடிச்சி அப்படி கத்துறாங்க. ஆமா அப்படிதான் பண்ணுவேன், நான் தான் அவனை மண்ணுக்குள்ள புதைச்சேன், அப்படிதான் பண்ணேன், என்ன பண்ண முடியும் உங்களால அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு.
சி, இதுக்கும் மேலே உன் கூட வாழணுன்ற அவசியமே எனக்கு இல்லை. இங்கே பாரு ராகவ், இவனை இதுக்கு மேலே விட்டு வைக்கவே கூடாது. நீ போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணு, இவன் இனிமே இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அபி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. போங்க, எங்கே வேணா போங்க, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி ரொம்ப திமுறா பேசுகிறாரு. என்னடா என்ன திமுறா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷம் அடிக்க வராரு. இங்கே பாருங்க, யாரும் என் மேலே கை வைக்கக்கூடாது, உங்களால் முடிஞ்சால் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கங்க, என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. ராகவ், நீ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு, இதுக்கும் மேலே இவன் இங்கே இருக்கக்கூடாது, இவன் கொலை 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 பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு இவன் மேலே கேஸ் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அக்கா கண்டிப்பாக எல்லாமே பண்ணலாம்க்கா, நீ டென்ஷன் ஆகாதக்கா, இங்கே நடக்கிற பிரச்சனையெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காதக்கா, அக்கா நான் இருக்கேங்க்கா உன் கூட அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லை ராகவ், என்னால் தாங்கவே முடியல ராகவ், இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கடவுள் எனக்கு எங்கே ராகவ் கொடுத்தாரு, நான் எப்படி இதை தாங்க போகிறேன் எனக்கு தெரியல. இவன் தான் உலகம், இந்த குழந்தை தான் உலகம், நான் வாழ்ந்துட்டுருக்கேன், கடைசியில் இவன் இவ்வளோ பெரிய துரோகியாக இருப்பான்னு எனக்கு தெரியாது ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கரமாக அழறாங்க. அக்கா அக்கா நீங்கள் அழாதீங்கக்கா, எதுவும் அழாதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வந்து அபி சொல்கிறாங்க. அபி இவ்வளோ கெட்டவங்க அபி அவன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் வயிற்றுல இருக்க குழந்தைக்கு இதெல்லாம் நல்லது இல்லை, கண்டிப்பாக சீக்கிரமாகவே ஒரு நல்ல முடிவு கிடைக்கும், நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சமாதானப்படுத்துகிறாங்க. அப்படியே அபியோட அத்தைக்கு கோவமாக வருது. டேய் உனக்கு அறிவே கிடையாதுடா, உன்னெல்லாம் அப்படியே வெட்டி கண்டந்தண்டமாக போடணும், எதுக்குடா இப்படி ஏமாத்தின அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க அத்தையும் கத்துறாங்க. முரளி அப்படியே பயங்கர ஒரு மாதிரி கோவமாக அப்படியே பார்க்குறாரு. அப்படி தான் பண்ணுவேன்.